பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசாஇ பிமா ஃபல்லல்லாஹு பஅதஹும் அலா பஅத். அர்-ரிஜாலு நிச்சயமாக ஆண்கள், கவ்வாமூன அதிகாரம் செய்பவர்களாயிருக்கும், அலன் நிசாயி பெண்களின் மீது. ஏன்? பிமா ஃபல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா சிறப்புப்படுத்தியிருக்கிறான், பாபஹும் அலா பாபு அவர்களில் சிலரை சிலரை விட அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருப்பதின் காரணமாக. வபிமா அன்ஃபகூ மின் அம்வாலிஹிம் இன்னும் அந்த ஆண்கள் தங்கள் பொருள்களை அந்த பெண்களுக்காக வேண்டி செலவு செய்கிற காரணத்தினாலேயும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆண்களை அதிகாரமிக்கவர்களாக ஆக்கியிருக்கிறான் பெண்களை விட. காயிமுன் அலா அம்ரிஹின்னு அர்த்தம். கவ்வாம் ஒருவருடைய காரியங்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர், நிர்வாகம் நிர்வகிக்கக்கூடியவர், அவர்களை கட்டுப்படுத்தக்கூடியவர், அவர்கள் மீது அதிகாரம் செய்யக்கூடியவர். இந்த ஊருக்கு அதிகாரி யாரு? அவர் தான் கவ்வாம், ஊருடைய கவ்வாம். பெண்களை நிர்வாகம் செய்யும், கட்டுப்படுத்தும், பெண்களை அடக்கி ஆளும் வல்லமை உடையவர்களாக ஆண்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். நான் தான் ஆக்கணும்டான். பிமா ஃபல்லல்லாஹு பஅதஹும் அலா பஅதின், சிலரைக்கான சிலரை அல்லாஹ் தான் மேம்படுத்தி இருக்கிறான். அப்ப அல்லாஹ் எதை வச்சானோ அதுதான் இயற்கையானது, அதுதான் ஹைரானது, அதுதான் மேலானது. அப்ப எங்கே எந்த வீட்டிலே பெண் ஆணுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாளோ, ஆணுடைய அதிகாரம் செல் நடைபெறுகிறதோ, பெண் அதிகாரத்துக்கு உட்பட்டவராக இருக்கிறாளோ, அது இயற்கையான அல்லாஹ் விரும்பிய அல்லாஹ் ஏற்படுத்திய நடைமுறையில அந்த வீடு இருக்குதுன்னு அர்த்தம். எந்த நாட்டிலே ஆண்கள் அதிகாரம் செலுத்துகிறார்கள், பெண்கள் அந்த அதிகாரங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்கள், அந்த நாடு இயற்கையான இறைவன் விதித்த விதிப்படி ஒழுங்கா நடக்குதுன்னு அர்த்தம். ஒழுங்கா நடந்துச்சு, அல்லாஹ் தஆலா எப்படி ஏற்படுத்தினானோ அதே இயற்கையான அமைப்பிலே நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், எல்லா காரியமும் ஒழுங்கா நடக்கும். அதுக்கு மாத்தமா நடத்தி பார்ப்போமே என்று எங்கெல்லாம் மாற்றி நடக்கிறாங்களோ அது சிரமத்தில் ஆழ்த்துவது மட்டுமில்லாமல் மாபெரும் விளைவுகளை உண்டாக்கிவிடும். இப்ப அல்லாஹ் இயற்கையா வச்சிருக்கிறான், மனுஷன் கையா காலால நடக்கணும் அப்படின்னு வச்சிருக்கிறான். இல்லை பை, இயற்கைக்கு மாத்தமா கையால் நடந்து பழகலாம் அப்படின்னு வச்சேன், கையில நடந்து பழகலாம், நல்லாவா இருக்கும்? அது அசிங்கமா இருக்கும், தடிக்கிட்டு எங்கேயா ஊதுங்க, மூஞ்சி முகரெல்லாம் பேந்துக்கும்.
இது ரொம்ப தூரம் நடக்கவும் முடியாது, அது ரொம்ப காலத்துக்கு ஓடாது. எப்படி இறைவன் ஏற்படுத்தினானோ அந்த முறையிலே மாற்றம் இல்லாமல் நடப்பதுதான், அதுதான் ஏற்றமானது, அதுதான் இயற்கையானது. இறைவன் விட்ட வழியும் அதுதான். இது சாப்பாடு கையில எடுத்து இப்படி வாயால கொண்டு வாயில கொண்டு போய் சாப்பிட்றோம், இது இது இயற்கையானது. நீ பின்னாடி திருப்பிட்டு சாப்பிட வேண்டாம், இயற்கைக்கு மாற்றமானது. ரெண்டு காலால முன்னாடி பார்த்து நடக்கிறோம், கண்ணால பார்த்து காலால முன் முன்னாடி நடக்கிறோம். ஏன் இப்படித்தான் நடக்க வேண்டுமா? நான் தலைகீழ திரும்பியே வேகமா நடக்க என்னால முடியும்ட்டு தலைகீழ நடக்கிறான். இயற்கைக்கு மாற்றமானது. என்ன ஆகுது? எங்கேயாவது தடிக்கிட்டும் கீழே விழுந்து மண்டையெல்லாம் பிச்சுக்கும், வேகமா ஓடவும் முடியாது. அது எதுவுமே அல்லாஹ் எந்த இயற்கையில ஏற்படுத்தி இருக்கிறானோ அதன்படி வாழ்க்கை நடைபெறும் வரையிலேயும் வாழ்க்கை சுமூகமாக, இனிமையாக, முறைப்படியாக, எளிமையாக ஓடும். உலகில் எந்த வஸ்துவும் சரிதான். நீ இயற்கைக்கு மாற்றமா நான் நடக்கிறேன் அப்படின்னு நீ மாற்றி செஞ்சேன்னு வச்சுக்கோ, அந்த அமைப்பு உருப்படாது. புரிஞ்சுங்களா? அந்த அமைப்பு பாதிப்பை ஏற்படுத்தும். வண்டி இருக்கு, காரு முன்னாடி போற மாதிரி தான் வச்சிருக்கலாம். அதே காரு பின்னாடி போகுமா போகாதா? போகுது. பின்னாடி திருப்பியே மெட்ராஸ் வரைக்கும் போறேன் ஒருத்தன் போனான், எங்கே போய் கவுந்து கவுவானா தெரியாது. ஒரு பஸ்ஸுக்காரன் டிரைவர் நண்பன் நல்லா அனுபவம் வைக்கிறாங்க, பின்னாடியே வண்டி ஓட்டி கூட போயிடுவேன் நான் மெட்ராஸ் வரைக்கும் ஞாபகப்படுத்தணும்னு வண்டி ஓட்டினான். அவன் ஏறுவான்ல போய். இயற்கைக்கு மாற்றமானது. அது எங்கேயாவது பள்ளத்தை கொண்டு போய் கவுந்துச்சு ஒரு ஆள் கூட பிழைக்க மாட்டானோ, வேணாயா வம்பு அப்படின்னு. அது மாதிரி எந்த இயற்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறானோ அந்த இயற்கை அமைப்புப்படி உலகம் வாழ்ந்தால் உலகம் நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக கழியும். அதற்கு மாற்றமா எவனாவது வாழ நினைத்தால் அங்க மாபெரும் விளைவுகளும் அழிச்சாட்டியங்களும் அழிவுகளும் தான் காத்திருக்கும். இப்ப அல்லாஹ் என்ன இயற்கை ஏற்படுத்தியிருக்கிறான்? அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசாயி, ஆண்கள் வலிமை மிக்கவர்கள், அடக்கி ஆளக்கூடியவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள். அலன் நிசாய் பெண்களை விட பெண்களின் மீது அதிகாரம் செலுத்துபவர்கள் ஆண்கள். காரணம் என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா? ஒண்ணு, பிமா ஃபந்தலல்லாஹு பஅலஹும் அலா பாதின், சிலரைக்கான சிலரை அல்லாஹ்வே இப்படி ஏற்படுத்தியிருக்கிறான் சிறப்புகளை கொடுத்து, அவர்களுக்கும் சில சிறப்புகள் அடக்கி ஆளுவதற்குண்டான ஆளுமை தன்மைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எதையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான்.
அந்த வீரம், அந்த உடல் அமைப்பு, அந்த முரட்டு குணம், இது அதிகாரத்துக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன எப்ப சூழ்நிலை எந்த சூழ்நிலை எப்படி செய்யணுங்கிற கூர்ந்த அறிவு, இது எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு போங்கு. சில வேலை சில சில நேரங்கள்ல அரசாங்கத்துக்கு சபுரும் தேவைப்படும். அது இது எதுவுமே பொம்பளைங்க கிடையாது. சபுரும் கிடையாது அவர்கள்ட்ட, அகலும் கிடையாது, உடல்ல வீரமும் ஆற்றலும் கிடையாது, இது எதுவுமே இல்லை அவங்கள்ட்ட. பொறாமை உச்சக்கட்டம் அவங்கள்ட்ட. இதெல்லாம் அதிகாரத்துல இருந்தா செல்லுபடி ஆகாது. சரி, அதையும் சதிச்சுதான் போகணும் சில நேரங்கள்ல. அவங்க அந்த சபுரும் கிடையாது. ஒரு சின்ன முசீபம் இருந்தா துடிச்சு போயிடுவாங்க. அக்கலும் நான் பிக்சாத்துல் அக்கல், அறிவும் கம்மி தான் அவங்களுக்கு. அந்த அறிவை வச்சு அவங்க ஆட்சி செய்ய முடியாது. உடல் பலமும் இல்லை, உடல் அமைப்பும் அந்த மாதிரி தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான் அவங்களுக்கு. மறைக்கப்பட வேண்டிய உடல் அமைப்புகள் புரிஞ்சுங்களா? தாய்மை அடைந்து வருஷக்கணக்காக சுமந்து குழந்தையை பெற்றெடுக்க வேண்டிய அமைப்புகள், குழந்தையை வளர்த்தெடுக்க வேண்டிய பாலூட்ட வேண்டிய பொறுப்புகள், இதெல்லாம் ஆண்களுக்கு இல்லை. இது கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றாங்க, முடிஞ்சு போச்சு, அவன் போயிடுறான். அதற்கு பின்பு அவனை அரசாங்கத்தை கவனிக்கலாம், இவ வந்து ஊட்ட கவனிக்கணும். இப்போ குழந்தைய இவ போய் குதிரையில போய் சண்டை போட முடியுமா? என்னத்துக்கு அவன் வயிற்றுல இருக்க குழந்தை? அதனால அவங்க குழந்தையை கவனிக்கணும், பெற்றெடுத்த பிறகு அந்த குழந்தையை பாதுகாக்கணும். இந்த பொறுப்புலாம் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஆணுக்கு அந்த பொறுப்பு இல்லை. இப்படி எல்லாம் அல்லாஹ் தாலாவே ஏற்படுத்தியிருக்கிறான் இயற்கையாக. ஆக ஆணுடைய அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு எந்த குடும்பத்திலே பெண்கள் வாழுகிறார்களோ அந்த குடும்பம் இனிமையான குடும்பமாக இருக்கும். எந்த நாட்டிலே வாழுகிறார்களோ அந்த நாடு இனிமையான நாடா இருக்கும். அது இன்றி பெண்ணுடைய அதிகாரம் செல்ல ஆரம்பித்து விட்டால், எந்த வீட்டிலே பெண்ணுக்கு ஆண் கட்டுப்பட்டு வாழ்கிறானோ, மனைவி சொல்லு கட்டுப்பட்டு கணவன் வாழ்கிறானோ, அந்த வீட்டுல ஒழுக்கம் போய்விடும், நிம்மதி போய்விடும், பிள்ளைகளுடைய படிப்பு, ஒழுக்கம், கல்வி எல்லாமே போயிடும் அந்த ஊர்ல. அப்ப ஆம்பளை இருக்கான், டேய் போடா போடா மனசாக்குனா போடா போடா மஸ்குனா போடா, பயந்து அடிச்சுன்னு போயிடுவான். அம்மா போடாங்கிறான், போமா போக முடியாது. அத்தா நீ செல்லம் கொடுத்து கெடுக்கிற, நீ அனுப்பிச்சுடு, நீங்க சும்மா இருக்கீங்க தெரியும் எனக்கு, ஒரு போற பண்ண சரி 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 விடு. அவ திருப்பி புருஷனை மிரட்டுறா, இது செல்லாதுன்ட்டாங்க. இந்த மாதிரி எங்க வந்து பெண்ணுடைய அதிகாரம் செல்லுதோ, அவருடைய பேச்சு எடுபடுதோ, அந்த வீட்டிலே நிம்மதி போய்விடும். புரிஞ்சுங்களா? சில ஹதீஸ் உமர் ரலியல்லாஹு சொன்னதாக வருது, வஷாவிரு உன்ன வ ஹாலிஃபு உன்ன, பெண்கள்கிட்ட எந்த விஷயத்தையும் மஷோரா செய்யாதீங்க. அப்படி செய்வதா இருந்தால் மஷோரா செஞ்சு ஆலோசனை செஞ்சு அவ என்ன சொல்றாலோ அதுக்கு மாத்தமா செய்யுங்க. ஏன்னா அவன் நாக்கிசாத்து லக்கல், கம்மி அறிவு அவளுக்கு. இவ ஊருக்கு போட்டுமா வேணாமான்னு கேட்கணும் அவள்கிட்ட. உனக்கு குழப்பமா இருந்தா இல்லைங்க நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றான். அப்படியா சரி அப்படின்னா நான் போல அப்படின்னு முடிவு பண்ணி வச்சாம உட்காந்து. ஷாவிரு உன்ன ஹாலிஃபு உன்ன, அவர்களுக்கு மஷோரா செய்யுங்கள், அந்த மஷோராவுக்கு மாற்றமாக நடந்து கொள்ளுங்கள். இவர் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, பெண்களுடைய அதி ஆலோசனையும் நடக்காதீங்க பெருமானாரும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மிஷ்காத்துல வருது, இதாக்கான அக்னியாவுக்கும் சமஹாவுக்கும் அவ கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு அசாவுக்கும் ஹியாருக்கும், உங்களுடைய பணக்காரர்கள் வாரி வழங்கும் வள்ளல்களாக, உங்கள் தலைவர்கள் உங்களிலேயே சிறந்தவர்களாக, அமுருக்கும் சூறாபைனுக்கும், உங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு மத்தியில் ஆலோசிக்கப்பட்டு முடிவெடுக்கப்படக்கூடியதாக இருக்குமானால் லஹருல் அருளி ஹைருன் மின் பத்னிஹா, பூமியின் மேலே நீங்கள் உலாத்துவது நல்லதா இருக்கும் பூமிக்கு கீழே இருப்பதை விட. இதாக்கான அக்னியாவுக்கும் புகலாவுக்கும், உங்களின் பணக்காரர்கள் எல்லாம் உங்கள் கஞ்சர்களாக இருக்குவார்களே ஆனால், உமராவுக்கும் ஷிராருக்கும், உங்கள் தலைவர்கள் உங்களிலே கேடு கெட்ட ரவுடிகள் அயோக்கியர்கள் தான் உங்களின் தலைவர்களாக ஆவார்களே ஆனால், அமுருக்கும் இலா நிசாயிக்கும், உங்கள் காரியங்கள் உங்கள் பெண்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்குமானால், பத்துனுல் அரளி சைரும் மின் தஹரியா, பூமிக்கு கீழே இருக்கிறது நல்லது மேலே உலாத்துறதை விடன்ட்டாங்க சொல்லலாம். நம்ம கபருக்கு போய் சேர்ந்துட்டு ஏன்னா அந்த பூமியில உலாத்தக்கூடாது, நீ இனிமேல் அழிச்சாட்டியம்னா பொம்பளை பேச்சை கேட்டு எப்போ ஒரு நாட்டில் ஒரு வீட்டுல மக்கள் நடக்க ஆரம்பித்து விட்டார்களோ, ஓ அமுருக்கும் இலா நிசாயிக்கும், அவ அதிகாரம் செல்லுபடியாவது இவன் சரி இப்படியா சரி என்று கட்டுப்பட்டு வாழ்கிறானோ அதோட முடிஞ்சு. சொல்லி அமுருக்கும் சூரா பைனுக்கும் லஹருல் அரளி, பூமியின் பத்னுல் அரளி, பூமிக்கு கீழே இருப்பது கயிறும் இங்காரியா, மேலே இருப்பதை விட கபருக்குள்ள போறது மேலானதுன்ட்டாங்க சொல்லலாம். செத்துப்போ அப்படின்னு அர்த்தம். பொம்பளை பேச்சு கேட்டு வாழ்ற நீ எல்லாம் மனுஷனா சாவுடா அப்படின்னு நாம சொல்லுவோம். அதை இதே இன்னொரு வார்த்தையில சொன்னான், சாம செத்து போடா மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நாம சொல்லுவோம் நம்ம பாஷையில.
புரிஞ்சுங்களா? எந்த நாட்டிலெல்லாம் பெண்களுடைய அதிகாரம் மிகைக்கிறதோ, எந்த நா வீட்டிலெல்லாம் மிகைக்கிறதோ அந்த வீடு அழிஞ்சுதான் பார்க்குறோம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக நீங்க இந்த நாகை தஞ்சாவூர் மாவட்டம் எடுத்துக்கலாம். இந்த மாவட்டங்கள் எல்லாம் எந்த மாவட்டங்களில் வியாபாரங்கள் அதிகமா இருக்குதோ அங்கெல்லாம் ஆண்களின் கை ஓங்கி இருக்கு. வெளிநாடுகள்லாம் போறாங்க பாருங்க, இது அந்த மாவட்டங்கள்லாம் பெண்களுடைய கை ஓங்கி இருக்கு. அதிகமாக வெளிநாடு போறாங்கல்ல, வெளிநாடு போயிடுறான். இங்க எல்லாத்தையும் இவன் தான் கவனிக்கிறா, பொண்டாட்டி தான். அவன் வர்றான், ரெண்டு மாதம் வீட்டு விருந்தாளி மாதிரி தங்கிக்கிட்டு போடுற சோறு தின்னுட்டு போயிடுறான், வேற எதுவும் செய்யறது இல்லை. அது ஒரு காரணம், இந்த பெண்கள் அதிகாரத்துக்கு இந்த நாடு போனது காரணம், இந்த ஊர் போனது காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டா, இந்த ஊர்ல எப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க இந்த நாகை தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள்ல, இன்னும் சில மாவட்டங்கள் மாதிரி பழக்கம் இருக்கு. என்ன பழக்கம்னு கேட்டா, கல்யாணம் முடிச்சோன்னா பெண்ணுக்கு வீடு கொடுத்துருவாங்க. அப்ப ரெஜிஸ்ட்ரேஷன்ல பெண் தான், பெண் பேர்ல தான் இருக்கும். ஆம்பளை வந்து அந்த வீட்டை தங்கிக்குவான். அதாவது கல்யாணம் முடிச்சா பெண் புருஷன் வீட்டுக்கு போக மாட்டா, புருஷன் பொண்டாட்டிட்டு வந்துருவான். அதான் இந்த ஊரெல்லாம் பழக்கம். புருஷன் மாமியா வீட்டுக்கு போறாருன்னு புகுந்த வீடு யாருக்கு தான் அது, பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு சொல்லி பொண்ணு கிடையாது இங்க. ஆஹ் மாப்பிள்ளைக்கு ஆக்கிட்டாங்க, பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு. இவர் பிறந்த வீடு ஒண்ணு, இவர் பொண்ணு வீட்டுக்கு போயிடுவார், அவ்வளவுதான். கட்டி கொடுத்து அமுச்சிடுவாங்க. இப்போ ஒருத்தர் மூணு வீடு இருந்துச்சு, மூணு பொம்பளை பிள்ளைங்க கொடுத்துருவாரு. பையனுக்கு உங்களுக்கு தான் மாமியா வீட்டை கொடுப்பாங்கல்ல, வீடு இங்கே கிடையாதுன்னு சொல்லிடுவார். இப்படி போயிருச்சு அநியாயம். அதனால இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தேனே, பார்த்தா முஸ்லீம்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வீடு பேர்கள்லாம் வரிசையா கதிஜா பீவி, ஜுலேகா பீவி, ஆ ஜாபர் நாச்சியா, கதிஜா நாச்சியா, இப்படி வரிசையா பொம்பளைங்க பேர் தான் வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. முழு புறவச்சேரியெல்லாம் பொம்பளைங்க பேர்ல தான். எல்லா மாசம் ஒன்று ரெண்டு தப்பி தவறி இங்கே நூத்துல ஒன்று ஆம்பளை பேர் கிடைக்கும். அக்பர் பாய், அது பரவாயில்லையே, அப்துல் காதிர் பாய், எங்கேயா ஒரு பேர் இருக்கும். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பொம்பளைங்க பேர். இது என்ன ஆயிடுச்சு? வீடு யார் பேர்ல? அன்னைக்கு வந்தார் ஒருத்தர், சோறு போட மாட்டேங்கிறாங்க வீட்டுல. என்ன சொல்றீங்க நீங்க? வீடு அவங்க பேர்ல இருக்கு, இருந்தா இரி, போனா போங்கிறான் பசங்க கூட சேர்ந்துட்டு. பொம்பளை பொம்பளை சொல்றா, என் பேர்ல தான் வீடு, ஏன் வீடு? இப்ப புருஷன் பேர்ல வீடு இருந்துச்சுன்னா மரியாதை இருடி, இதெல்லாம் வெளியே போடுன்னு சொல்லலாம் இல்லையா? அப்படி இல்லை. இங்க பொம்பளை சொல்றா, ஒழுங்கு மரியாதை இருக்காது, இருங்க என் பேச்சை கேட்டுக்கிட்டு, ஏதாவது ஏற்றுக்கிட்டு நாங்கி பேசி வீடு வெளியே போங்கிறா. இப்ப அவ வீடு அவ பேர்ல இருக்கு. விளங்குச்சா சூழ்நிலை? என்ன மாவும் சமுதாயம் என்ன கெட்டு போச்சுன்னு கேக்குறீங்களா? இப்ப மொத்த தமிழ்நாட்டுல ஆலிம் சாக்கள் கம்மியா இருக்கிற ஊர் இந்த ஊர் தான். இந்த ஊர் வெளியே தங்கியிருக்காங்க எல்லா ஆலிம் சாக்களும். நாகை இந்த ஏரியாக்கள் எங்கேயுமே ஆலிம் சாக்கள் சொந்த ஊர் கிடையாது. இந்த ஊர்ல இருந்து உருவாகி ஆலிம் யார் காட்டுன்னு பார்ப்போம். இந்த ஊர்ல இருந்து உருவாகி ஜொலித்த ஆலிம் சாக்கள் யாருமே கிடையாது. ஏதாவது ஒண்ணு ரெண்டு எங்க மூளைக்கு ஒண்ணு கிடக்குது. காரணம் என்ன? அந்த பெண்களுக்கு தீன் பிடிக்காது. பொம்பளைங்களுக்கு துனியா தான்.
அல்லாஹ் குர்ஆன் அந்த பெண்களை பத்தி தெளிவா சொல்றான். அஃபமை யுனஷு ஃபில் ஹில்யதி வஹுவ ஃபில் ஹிசாமி கைரு முபீன். நகை, தங்க நகை, காசு பணம், இந்த ஆசையிலேயே வளர்ந்தவர்கள் அவர்கள். ஒரு சொல்லக்கூடிய சொல்ல கூட தெளிவாக சொல்ல முடியாதவர்கள் அவங்க. தான் பேசக்கூடிய ஒரு விஷயத்தை கூட தெளிவா சொல்ல முடியாத பெண்கள் அப்படின்னு பெண்களை வர்ணிக்கிறாங்க அவங்க. இப்ப இயற்கையிலேயே அவங்கள்ட்ட துனியாவுடைய ஆசை தான் அதிகம். அதனால இப்ப நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டா எப்படியும் ஒரு தெருவுக்கு ரெண்டு மூணு ஆலிம்சாக்கள் இருப்பாங்க. இப்ப கடையநல்லூர், சித்தூர்லாம் எடுத்துக்கிட்டா வீட்டுக்கு ஒரு ஆலிம்சா கட்டாயம் இருப்பாங்க. வீட்டுக்கு நாலஞ்சு ஆலிம்சா. இப்போ எங்க வீட்டுல எங்க குடும்பம் எடுத்துக்கிட்டீங்க, எங்க குடும்பத்துல எல்லாருமே ஆலிம்சாக்கள் எட்டு ஒன்பது பேர். என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி குடும்பம் எடுத்துக்கிட்டீங்க, வீட்டுக்கு ஒரு ஆலிம்சா ரெண்டு ஆலிம்சா இருப்பாங்க. தெருவுக்காக நாலு ஆலிம்சாக்கள் இருப்பாங்க. தீனுக்கு கொஞ்சமாவது ஆண்கள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பல இடங்கள்ல போய் பயான் கேட்கறாங்க அவங்க. பெண்கள்ட்ட அப்படி இருக்கவே இருக்காது. கலாச்சாரம் சீரழிந்து போய் அவருடைய ஆசை என்ன, பக்கத்து வீட்டுக்காரன் வந்து இருபத்தி ஒரு இன்ச்சு டிவி வாங்கிட்டான், நாமும் வாங்கணும். ஏங்க என்ன டிவி வச்சிருக்கிறீங்க? அவன் எல்சிடி வாங்கிட்டான், நீ எல்சிடி வாங்கு. அவன் நகையை மாத்திட்டான், நான் இன்னும் மாத்தாம இருக்கேன். தவா போல தூக்கம் வராது அவளுக்கு. தீனை பத்தி அக்கறையே இல்லாதவள். எல்லாவே சொல்லிட்டான், அப்புறம் எப்படி மாற்ற முடியும், நீ எப்படி மாற்ற முடியும் அவங்கள? அஃபமை யுனஷோ ஃபில் ஹில்யத்தி, ஏதோ நகையுடைய ஆசையிலே வளர்ந்தவர்கள்ங்கிறான் அல்லாஹ் தஆலா. அப்ப இந்த ஆசையில உள்ளவர்கள் தான் பையனை ஓத வைக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அப்படி புருஷன் மிரட்டினாலும் உங்களுக்கு என்ன தெரியும், அறிவு இருக்கா உங்களுக்கு, சும்மா இருங்க, என் பையன் படிச்சு பாஸ் ஆகி அவன் வெளிநாடு போய் சம்பாரிச்சு கோடீஸ்வரனா போய் என் கண்ணால பார்க்கணும், அதான் ஆசைப்படுறேன் நான். என் தீனை கற்றுக் கொடுக்கலாமே ஒரு பையனுக்காவது, வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்றவா அவ. இந்த மாவட்டங்கள் ஆலிம் சாக்களே கிடையாது. யார் இருக்கிறா சொல்லு, நாங்க பண்ணதில்லை. அவ்வளோ பெரிய ஊர் யாரும் சொந்த சொந்த ஆலிம் சாக்கள் யார் இருக்கிறா? பார்க்கவே முடியாது. காரைக்கால் தான் ஆலிம் சாக்கள், காரைக்கால் சொந்த சொந்த ஆலிம் சாக்கள் தான், ஒருத்தரும் கூட கிடையாது காரைக்கால். என்ன வெளியில் இருந்தவங்க தான். இந்த முழு மாவட்டம் எடுத்துக்கு தஞ்சை நாகை ஏதாவது தப்பி தவறு யாரோ ஒன்று ரெண்டு எங்கேயா இருக்காங்க, அவங்களும் சாதாரணமாக இருந்துட்டு அவங்க அவங்களும் சம்பாதிக்க போயிடுறாங்க, தொழில் உத்தியோகத்துக்கு போயிடுறாங்க வெளியே. பொண்டாட்டி பேச்சை கேட்டு பொண்டாட்டி அதிகாரத்துக்கு போயிடுச்சு. ஒரு சொல்ற வெளிநாட்டுல வந்துட்டீங்க, இங்கேயே கடை வைக்கலான்னு இருக்கிறேன், வீட்டுல விட மாட்டேங்கிறாங்க, என்னங்க சொல்றீங்க? ஆமாமா போங்க, நீங்க சம்பாரிச்சிட்டாங்க வெளிநாட்டுக்கு போய். ஓஹோ, என்ன எதனால சொல்றாங்க அவங்க, என்ன மற்றவங்க பாக்குறாங்க? நான் சொல்றேன், மாசம் மூவாயிரம் நாலாயிரம் மாசம் வருமானம் வந்தாலும் சந்தோஷமா இங்க ஒரு ஒரே தலை ரெண்டு தலை வச்சு நைட்டு சந்தோஷமா படுத்துக்கலாம் இல்லையா நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னு. போங்க போங்க, நீங்க வருஷம் ஒருக்கா வந்தாலே போதும் எனக்கு, ரெண்டு வருஷம் ஒருக்கா வர்றீங்க ரெண்டு மாசம் அதே போதும், சம்பாரிச்சுட்டு வாங்க, மாசம் பத்தாயிரம் சம்பாரிச்சுட்டு வாங்கன்னு அவளே துரத்துறான். ஏன்? புருஷன் இருந்தா வெளியே போக முடியாது, சுத்த முடியாது. புருஷன் இல்லையா எங்க வேணா சுத்தலாம், சினிமாவுக்கு போ, டிராமாவுக்கு போ, துணி எடுக்க போ, இங்க போ இங்க போ, காசு கையில வச்சுக்கோ, எல்லாம் செய்யலாம். என் விஷயம் தானே, இனிமேல் எங்க வேணா போலாம், எங்க வேணா வரலாம்ல அப்படி நினைக்கிறார்கள். பொண்டாட்டியே சேர்ந்து புருஷனை துரத்துறா வேணாண்டு.
அவன் இருக்கிறேன்னு சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. எப்படியா நகையை வச்சாவது வித்து கொடுத்து நீ போய் தொலை, இங்க இருக்க வேணாம் அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க. இதுதான் பொம்பளையுடைய ஆட்சி. எங்கே பெண்களுடைய ஆட்சி வருகிறதோ, எங்கே பெண்களுடைய அதிகாரம் இருக்கிறதோ அந்த நாடு உருப்படாது, அந்த வீடு உருப்படாது. அப்படி இருக்குமானால் பெசாம நீ பூமிக்கு உள்ள போறது நல்லதுங்கிறாங்க சொல்ல அரசு. அர்ரிஜால கவ்வாமூன் அலன் நிசாய், ஆண்கள் வலிமை வாய்ந்தவர்கள், அடக்கி ஆளக்கூடியவர்கள், அலன் நிசாய் பெண்களின் மீது. இம்மா ஃபந்தலுல்லாஹு பாலஹும் அலா பாதின், அல்லாஹ் தாலா ஒருவரை ஒருவர் மேம்படுத்தி வைத்திருப்பதன் காரணமாக. பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், இன்னும் அவர்கள் தங்கள் பொருள்களை அவர்களுக்கு செலவழிக்கிறதின் காரணமாக. புரிஞ்சுங்களா? அப்ப நல்லா தெரியுது யார் யாருக்கு செலவு பண்ணணும். ஆண் செலவு செய்யணும் பெண்ணுக்காக வேண்டி. அப்பதான் அது வந்து அந்த வீடு கயிறா இருக்கும். செலவு யார் கட்டுப்பாட்டில் இருக்கணும்? ஆஹ் காசு பணம் புருஷன் கட்டுப்பாட்டில் இருக்கணும். இமா அன்ஃபகு மின் அம்வாலி, அப்பதான் அந்த வீட்டுல ஆணுடைய அதிகாரம் செல்லுபடியாகும். இவன் சம்பாரிச்ச பொண்டாட்டி பேர்ல டாக்ஸ் அமைச்சிடறான், செலவு பண்றது அவதான். இவன் மெதுவா கேட்கறான் புருஷன், எனக்கு ஒரு கைலி வேணும். சும்மா இருங்க, கைலியா கைலி இப்பதான் ரெண்டு கைலி எடுத்து கொடுத்தேன் அன்னைக்கு. காசு அவ கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டில் இருக்கு, வீடு அவ கட்டுப்பாட்டில் இருக்கு, பொருள் அவ கட்டுப்பாட்டில் இருக்கு. உருப்படவே உருப்படாது. உன் கட்டுப்பாட்டில் இருக்கணும் எல்லாமே, உன்னுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கணும். நீ விரும்பினா காசு ஒரு ரூபா கொடுக்கணும் உங்களுக்கு, இல்லைன்னா இல்லை எதுக்கு கேட்கற காசு உன் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அவ நிறைய காசு வச்சிருக்கிறா, புரிஞ்சுங்களா? கொஞ்சம் திமிரு ஏற ஆரம்பிச்சிடும். நீ கட்டுப்பாட்டில் இருக்க என்ன செய்யணும்? இங்க பாருமா, உன் பொருள் வச்சு சந்தோஷமா வச்சுக்கோ, வீட்டுக்கு போயிரு. நம்பிக்கை என்ன, எங்க எந்த காசை கொடு, கொடுத்து என்கிட்ட கொடுத்துரு, என் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறேன். சரி வச்சுக்கோங்க, வச்சுக்கோ உன் கட்டுப்பாட்டில் அதை நீ. புரிஞ்சுங்களா? இப்போ நகை வச்சிருக்கிறா, இருபது இருபது பவுன் நகை போட்டிருக்கிறா, நகை அவ பேர்ல இருக்கு, உன் பேர்ல தான் இருக்கணும். எனக்கு அதிகமாக கொடுத்து நகைன்னு வாங்கிக்க வேண்டியதுதான் நீ. அதான் அவங்க கட்டுப்பாட்டில் இருந்தா அவ இஷ்டத்துக்கு விற்கலாம், வாங்கலாம், திடீர்னு மாத்தலாம் வைக்கலாம். புரிஞ்சுங்களா? எவ்வளோ தந்திரக்காரிங்க பார்த்தீங்களா? நகை அவ பேர்ல வச்சுக்குவாளுங்க, ஜக்காத் இவன் கொடுக்கணும். ஜக்காத் வருஷம் வருஷம் இவன் கொடுத்துட்டு இருப்பான் புருஷன்காரன். அவ கொடுக்க சொல்லுவேன், இருபது பவுனுக்கு அரை பவுன் வெட்டி கொடுக்கணும், கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க ஒரு காலம். இவன் கொடுத்துட்டு இருப்பான் வருஷம் ஜக்காத். ஊடு அவ பேர்ல இருக்கும், வரி இவன் கட்டிட்டு இருப்பான், இவங்க சம்பாதிச்ச காசுல. அவ பேர்ல ஊடு, வரி இவங்க நீயே கட்டி, ஊடு உன் பேர்ல இருக்குல்ல, நீயே வரி கட்டி சாவு, வருஷம் பத்தாயிரம் நீயே கட்டு, இப்ப நகையை வித்து கட்டு. இல்லைங்க நீங்க கட்டுங்க, அப்புறம் என்ன அப்புறம் என்ன வீடு கட்டுறது? அப்ப என்ன செய்யணுங்க? எல்லா காசு பணம் அதிகாரம் செலவு புருஷன் கையில இருக்கும். இருந்தால்தான் அந்த வீட்டில கட்டுப்பாடு இருக்கும், அந்த வீடு நிம்மதியா இருக்கும். எத்தனையோ வீடுகள் குட்டிச்சோரா போனதுக்கு பொம்பளை கையில காசு அதிகாரம் போனதும் ஒரு காரணம், அதுவும் அப்படி காரணமா போயிடும்.
ரகசியமா சில காசை வச்சுக்கிறது அவ தான் செலவு பண்றதுக்காக வேண்டி. தான் தனியா மணி பர்ஸ், என்ன தனியா மணி பர்ஸ், தனியா ஒரு பீரோ இவளுக்கு, தனியா பீரோ ஒரு லாக்கர் இவளுக்கு, ஒரு பேர் கூட அந்த வீடு. அவள் புருஷனை மறைச்சு எவ காசு சேர்த்த ஆரம்பிச்சாலோ அவ கள்ளம் உள்ள இருக்குன்னு அர்த்தம். நல்லா விளங்கிக்க. எல்லாமே என் புருஷனுக்கு தான், நானே என் புருஷனுக்கு தான். அப்புறம் என்னங்க, புருஷனா கொடுத்தாரு, ஐம்பது ரூபா வச்சுக்கோ, நூறுரூவா வச்சுக்கோ, நீ தனியா வச்சுக்கோமா, நான் வெளியே போன செலவுக்கு தேவைப்படும் வந்து ஒரு ஐநூறுரூவா வச்சுக்கோ நீங்க கொடுத்தாரு. ஊருக்கு போயிட்டு வந்தாரா, நீங்க ஐநூறுரூவா கொடுத்தீங்க, செலவு பண்ண காய்கறி இவ்வளோ செலவு பண்ணிட்டேன், கா கணக்கு இவ்வளோ, நாங்கள் மிச்சம் நூறுரூவா வச்சுக்கோங்க கொடுத்துடணும். நான் கையில காசை வச்சுக்கூடாது. புரிஞ்சுங்களா? புருஷன்ட்ட வாங்கி சேர்த்து வைக்கிறது, தன்ட்ட தன் அதிகாரத்துல கீழே காசு இருக்கிறது எந்த வீட்டுல வந்துச்சோ முடிஞ்சு அந்த வீட்டுல. அவள் இன்னும் சேர்க்கணும்னு ஆசை வந்துடும் அவளுக்கு. அந்த காசை திருட கூட ஆரம்பிச்சிருவா புருஷன் கடைசியில, பொய் சொல்லி வாங்க ஆரம்பிச்சிருவா, வாங்கி நிறைய சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருவா. தனியா சுதந்திரமா செயல்படணும்னு ஆசை வந்துடும் அவளுக்கு. புருஷன் இல்லாம நாமளே செயல்படலாங்கிற எண்ணம் வந்துடும் அவளுக்கு. அந்த எண்ணம் கொடுக்கூடாதுன்னு நல்லா என்ன சொல்றான், நீ செலவு செய்டா அவனுக்கு, என்ன அவன் செலவு செய்யறது உனக்கு செலவு செய்யறது என்னது, என்ன காய்கறி வேணும், என்ன கேள்வி, இந்த காசை பிடி. அவளுக்கு என்ன தனி மணி பெருசு, அவ என்ன தனியாக காசு பீரோல வைக்கிறது, அவ்வளவே கூடாது. ஒரு பைசா கூட அவ கையில கொடுக்கக்கூடாது. செலவு வேணுமா வாங்கி, என்ன வேணுமா கேள் தரேன். அப்படி வச்சாதான் பெண்கள் வந்து உன் கட்டுப்பாட்டு கீழே இருப்பார்.